Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழங்களின் உள்ள சத்துக்களையும் அதன் பயன்களையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாம்பழம் நரம்பு தளர்ச்சியை தடுக்கும். பப்பாளி பழம் சர்க்கரை நோயை அகற்றும். நெல்லிக்கனி உடலுக்கு உரம் தரும், பசியை தூண்டும், சிறுநீரை பெருக்கும், ஈறுகளில் இரத்த கசிவு ஏற்படுவதை தடுக்கும். கொய்யாப்பழம் மலச்சிக்கலை போக்கும், மூல நோய்களுக்கு நல்லது. கருப்பு திராட்சை மலச்சிக்கலை போக்கும். பச்சை திராட்சை தாகம் தணியும், நாவறட்சி நீக்கும். எலுமிச்சை பழம் செரிமானம் இன்மையால் ஏற்படும் வாந்தி, தாகம் தணிக்கப்படும். வாழைப்பழம் மலச்சிக்கலை போக்கும். நேந்திரம்பழம் இரத்த சோகை நீங்கும். மலைப்பழம் இரத்த விருத்தி செய்யும். ஆப்பிள் பழம் தசை வளர்ச்சியுறும், பேதியினை குணமாக்கும். அன்னாச்சி பழம் நன்கு செரிமானமாகும். சீத்தாப்பழம் மலச்சிக்கல், உடல் சோர்வு நீங்கும். மாதுளம்பழம் புற்றுநோய்க்கு நல்லது, குடல் புழுக்களை அழிக்கும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமா? நம்ம சேனலை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.